ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதியும் விசாக நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்றது. முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரமாக திகழக்கூடியதுதான் விசாக நட்சத்திரம். அதுவும் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தன்று தான் முருகப்பெருமான் அவதரித்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. அதனால் அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமானை வழிபட்டோம் என்றால் முருகப்பெருமானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட வைகாசி விசாகமானது இந்த மாதம் மறுநாள் புதன்கிழமை பார்த்தீங்கன்னா நாளைய தினம் இருபத்தி ரெண்டாம் தேதி வருகிறது. இந்த வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை ஆலயத்திற்கு செல்லாமல் வீட்டிலேயே எளிமையான முறையில் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் கிரிவலம் செல்வதற்கு உகந்த நேரத்தையும் தான் நம்ம இதில் தெரிந்து கொள்ள போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு முதன்முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். சூரனை வதம் செய்வதற்காக பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் தான் முருகப்பெருமான். அவர் அப்படி தோன்றிய தினம்தான் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் என்று புராணங்களில் கூறுகிறது. அப்படிப்பட்ட வைகாசி விசாக நட்சத்திரத்து நாளன்று இந்த உலகத்தில் எந்த முறையில் முருகனின் ஆலயம் இருந்தாலும் சரி, முருகப்பெருமான் வீட்டிருக்கிற ஆலயத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பான அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெறும். இந்த வழிபாட்டில் பலருக்கும் தங்களுடைய வேண்டுதல்களை கூறி முருகப்பெருமானின் அருளை பெறுவார்கள். விரதம் இருப்பது, பால் குடம் எடுப்பது, காவடி எடுப்பது என்று பல நேர்த்திக் கடன்களை செய்து முருகப்பெருமானின் அருளை பெறும் அற்புத தினமாக தான் இந்த வைகாசி விசாகம் திகழ்கிறது. இந்த வைகாசி விசாகமான பார்த்தீங்கன்னா நாளைய தினம் காலை எட்டு பதினெட்டுக்கு ஆரம்பித்து இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி மூணு வரை பார்த்தீங்கன்னா இருக்கிறது. அதனால் வைகாசி விசாகம் விரதம் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் பார்த்தீங்கன்னா நாளைய தினம் இருபத்தி ரெண்டாம் தேதி என்றே மேற்கொள்வது மிக சிறப்பு. தங்களுடைய உடல் நலத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா முழு நேரமும் உபவாசம் இருந்து விரதம் இருப்பவர்களும் இருப்பார்கள். இயலாதவர்கள் பார்த்தீங்கன்னா பால் பழம் சாப்பிட்டு விட்டு இருப்பார்கள். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரைகள் உட்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருப்பவர்கள் எளிமையான ஆகாரங்களை எடுத்துக்கொண்டு விரதம் இருப்பார்கள். ஏதோ ஒரு முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு தகுந்தாப்புல, உடல் ஆரோக்கியத்திற்கு தகுந்தாப்புல நம்ம இறைவனை நினைக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடலையும் மனதையும் தயார்படுத்தி கொள்கிற அளவுக்கு நம்ம விரதம் இருக்கணும். இல்லை என்னால் முழுவதுமே உபவாசம் இருக்க முடியும், எதுவுமே சாப்பிடாம முழு நிலையில் இறைவனை என்னால் நினைக்க முடியும் அப்படிங்கிறவங்க இருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாப்பா இப்படி உடலை வருத்தி கொண்டு தான் இருக்கணும் அப்படின்னு கூட நமக்கு சில பேர் சொல்வது உண்டு. அது அப்படி கிடையாது. உடலை வருத்தி கொண்டு இப்போ சாப்பிடாம இருப்பதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த சிறு நேரத்தில் கூட நம்மளுடைய கவனம் இறைவனை விட்டு சிதறி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அந்த ஆழ்ந்த பூஜை அறையிலேயே கொஞ்ச நேரமாவது அப்படியே அமர்ந்து முழு நேரமும் இறைவனை பற்றின அந்த புரிதல்லே சிந்தனையிலே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விரத முறைகளை மேற்கொள்வது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஏதோ நம்மளால் முடிந்த அளவு நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் விரதத்தை இருக்க முடியும். மனதை நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வந்து நம்மளால் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கலாம். உடல் அசௌகரியத்தில் இருக்கிறவங்க, இல்லை சாப்பிட அதாவது சாப்பிட முடியலன்னா ஒரு மாதிரியாக வரும் அப்படிங்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா விரத முறையை அந்தந்த நேரத்தில் பால் பழம் சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம். ஏன்னா புதிதாக விரதம் இருப்பவர்களுக்கு இது ஒரு ச புதிதாக தெரியும் எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது. அது முதல்ல நம்மளுக்கு ஒரு மாதிரியாக இருந்தாலுமே போக போக நம்ம இறைவனை நினைக்க நினைக்க அது நமக்கு முழுவதுமாக பழகிவிடும். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சஷ்டி கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் எந்த முறையில் முருகப்பெருமானை வீட்டில் வழிபாடு செய்வார்களோ அதே முறையில் இந்த வைகாசி விசாக நட்சத்திரத்து நாளன்றும் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கும் முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அவருக்கு வாசனை மிகுந்த மலர்களை சூட்டி மகிழுங்கள். பிறகு முருகப்பெருமானுக்குரிய பாடல்களான கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் போன்றவற்றை படித்து பாராயணம் செய்யலாம். அன்றைய தினம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உபவாசம் இருந்து மாலையில் முருகப்பெருமானுக்குரிய ஆறு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து அவருக்கு மிகவும் பிடித்தமான கந்தர்ப்பத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். கந்தர்ப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பத்தை தான் நம்ம கந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக படைப்பது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். ஆறு நெய் தீபத்தை ஏற்றி மாலையில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை மனதார வழிபட்டு நமக்கு வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை யாருக்காவது உடம்பு சரியில்லை, என்ன வேண்டுதல்கள் இருந்தாலும் மனமுருகி நம்ம வேண்டும் பொழுது அது முழுவதுமாக குணமாகி நமக்கு கிடைக்கப்பெறும், சரியாகிவிடும். முழு நம்பிக்கையோடு நம்ம இறைவனை வழிபடும் பொழுது தான் எல்லாமே நமக்கு கிடைக்கப்பெறும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம பக்தியை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உண்மையாக இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பலனானதும் கிடைக்கக்கூடும். முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே இந்த பூஜை முறைகளை செய்து முருகப்பெருமானின் அருளை பெறலாம். முடிந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் அருகில் இருக்கும் முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானின் அபிஷேகம் நடைபெறுவதற்கு முன்பாக அபிஷேகத்திற்காக தங்களால் இயன்ற பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். கோவிலிலும் ஆறு தெய்வங்களை ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த முறையில் வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை நாம் மனதார வழிபாடு செய்ய நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை அவர் அருள்வார் அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எளிமையான இந்த முருக வழிபாட்டை முழு நம்பிக்கையுடன் செய்து முருகப்பெருமான் பிறந்த நாளான வைகாசி விசாகத்தன்று பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக அனைவரும் பெற்று பார்த்தீங்கன்னா வளமோடு வாழ வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் செல்வது. கிரிவலம் செல்வதற்கு பார்த்தீங்கன்னா ஏற்ற நேரம் கிரிவலம், அதாவது பௌர்ணமி தொடங்குகின்ற நேரம் பார்த்தீங்கன்னா அதே போல தான் மறுநாள் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு பதினாறு மணிக்கு பௌர்ணமி தொடங்கி இருபத்தி மூணாம் தேதி அதாவது வியாழக்கிழமை இரவு ஏழு ஐம்பத்தொன்று மணி வரை பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி இருக்கின்றது. நாளைய தினம் சாயங்கால வேளையில் பார்த்தீங்கன்னா நம்ம கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரமாக கருதப்படுகிறது.
இரவில் பார்த்தீங்கன்னா கிரிவலம் செல்வது மிகவும் நல்லது. சந்திர பகவானுடைய அந்த ஒளியையும் அவரோட தரிசனத்தை நம்ம பெற்றுக்கொண்டு சிவபெருமான மனதார நினைத்து கொண்டு கிரிவல பாதையில் நம்ம சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை கூறிக்கொண்டே செல்லணும். எந்த ஒரு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மனசஞ்சலமும் இருக்கக்கூடாது, தேவையில்லாமல் பேசி கொண்டு போகக்கூடாது. கிரிவலத்திற்குள்ளே நம்ம நுழைந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மனதை நம்ம ஒருநிலைப்படுத்தி இறைவனை மட்டுமே முழு நேரமும் நினைத்து கொண்டு நம்ம சென்று கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு முறை பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் செல்பவர்கள் இருப்பார்கள். தொடர்ந்து பௌர்ணமி திதியில் நம்ம கிரிவலம் செல்வதனால நன்மைகள் பலவாறு நடந்து கொண்டே தான் இருக்கின்றது. பல அற்புதங்களை பார்த்தீங்கன்னா சிவபெருமான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தி கொண்டு தான் இருக்கின்றார். முழுவதுமாக அவரை நம்ம சரணடைந்து விட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு எல்லாமே நன்மையாகத்தான் நடக்கும். அதனால் மறுநாள் பார்த்தீங்கன்னா சாயங்கால வேளையில் கிரிவலம் செல்லுங்க. எல்லாரும் சென்று இறைவனை மனதார தரிசித்து விட்டு வாங்க. எந்த ஒரு நமக்கு பிரச்சனை இருந்தாலுமே அதை நம்ம இறைவனிடம் மன்றாடும் பொழுது அது நமக்கு கட்டாயம் சரியாகும். ஆனால் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த நம்மளுக்கு பிரச்சனைகள் இருக்குது, அது சரியாயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து நம்ம இறைவனை எந்த ஒரு வகையிலையுமே மறந்து விடக்கூடாது. இதுதான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம செய்கின்ற ஒரு தவறாக இருக்கும். இருக்க அதாவது ஒரு விஷயம் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதற்காக நம்ம இறைவனிடம் மன்றாடுறோம். கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா அந்த பக்தி நீடித்திருக்கணும். செல்வம் வந்த பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறது மாதிரி இறைவனை நம்ம மறந்து விடக்கூடாது. இதனால தான் நமக்கு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் துன்பங்கள் நேரும், நிம்மதி இல்லாத வாழ்க்கை நேரும். அதனால் எப்பொழுதுமே இறையருளை நமக்குள்ளே நம்ம தக்க வைத்து கொண்டு வாழும் பொழுது அது எப்பொழுதுமே நமக்கு நன்மையாகத்தான் போய் முடியும். அண்ணாமலையாரை சந்திக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் பெரிய அளவு வந்து கொண்டே தான் இருக்கின்றனர். அதாவது கிரிவல பாதையில் கிரிவலம் செல்வதற்கு அதிகமாகிக் கொண்டே தான் மக்கள் வந்து கொண்டு இருக்கின்றனர். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம கிரிவலம் போகும் பொழுது யாரையும் முந்தணும், அவசர அவசரமாக ஓடணும் அப்படிங்கிறது கிடையாது. பொறுமையாக நிதானமாக பார்த்தீங்கன்னா இறைவனை நினைத்து கொண்டு அங்கே உள்ள லிங்கங்களை எல்லாமே தரிசனம் செய்துவிட்டு பொறுமையாக நம்ம சுற்றி வந்தாலே போதும். இதுதான் முழுமையான பலனை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முடியாதவர்கள், வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கின்ற அந்த போக்குவரத்து வசதிகளை பயன்படுத்தி நம்ம அப்படியே கிரிவல பாதையில் அந்த போக்குவரத்தை பயன்படுத்தி சுற்றி வந்துடலாம். அங்கங்கே இருக்கின்ற அந்த லிங்கங்களை மட்டும் அங்கே இறங்கி தரிசனம் பண்ணுவாங்க. அதே போல் நீங்களுமே தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நம்பிக்கையோட மேற்கூறிய வழிபாட்டு முறையை முருகப்பெருமானுக்கு செய்துவிட்டு நாளைய தினம் பார்த்தீங்கன்னா முடிந்தவர்கள் கிரிவலம் சென்று வாருங்கள். நல்லதே நடக்கும். நல்லவைகளே நம்ம நினைக்கும் பொழுது நல்லதாக தான் நடக்கும். அதனால் நம்பிக்கையுடன் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.